டெல்டாவில் இரண்டு நாட்கள் சம்பவம்தான். சென்னைக்கு கனமழை இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு வெதர்மேனின் புதிய அலர்ட். வாரந்தோறும் வித்தியாசமான பார்வை, நேர்மையான அலசல், சார்ந்திராத உறுதி, தெளிவான நடை, அரசியல் அடையாளம் வார இதழ். சென்னையில இன்று மழை பெய்யுமா? தமிழகத்தோட இதர பகுதிகளில் இன்று கிளைமேட் எப்படி இருக்கும் அப்படிங்கறத பற்றி தனியார் வானிலை ஆர்வலரான தமிழ்நாடு வெதர்மேன் பிரதீப் ஜான் கூறியிருக்காரு. குறிப்பா டெல்டா மாவட்டங்கள்ல இரண்டு நாட்களுக்கு கனமழை பெய்யணும், சென்னையிலும் இன்று கனமழை தொடரும்னு தமிழ்நாடு வெதர்மேன் தெரிவிச்சிருக்காரு. தமிழகத்துல பருவமழை தீவிரம் அடைஞ்சிருக்கு. கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி வடகிழக்கு பருவமழை தொடங்கியிருக்கு. பருவமழை தொடக்கத்திலேயே சம மழை பெஞ்சிருக்கு. குறிப்பா சென்னை, கோவை, மதுரையில கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. கடந்த மாதம் முழுவதுமே ஓரளவு பரவலா மழை பெஞ்சிருக்கு. குறிப்பா இயல்பை விட அதிகமா மழை பொழிந்திருக்கு. ஆனா நவம்பர் மாத தொடக்கத்துல இருந்து பெரிய அளவுல மழை எதுவும் பெய்யாம இருந்தது. இந்த நிலையில தான் தற்போது தென்மேற்கு பருவமழை வங்கக்கடல்ல நிலவிய வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி மூன்று நாட்கள் தாமதத்திற்கு பிறகு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியா மாறியிருக்கு. இதனால தமிழகத்துல பரவலா நல்ல மழை பெஞ்சிட்டு வருது. தற்போது இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகம் நோக்கி நகர தொடங்கியிருக்கு. இந்நிலையில வலுவிழக்க கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழகத்தை எல்லை கடந்து போகும். பெரும்பாலான மாவட்டங்கள்ல மழை பெய்துட்டு வருது. சென்னையை பொறுத்த வரைக்கும் மேகமூட்டத்தோட காணப்படுது. சென்னையில இன்று மழை பெய்யுமா? தமிழகத்துல இதர பகுதிகளில் இன்று கிளைமேட் எப்படி இருக்குங்கிறத பற்றியும் அவர் சொல்லியிருக்காரு. நேற்று இரவுல இருந்து கடலூர், பாண்டிச்சேரி, மயிலாடுதுறை, அரியலூர் உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழை. காற்றழுத்த தாழ்வு பகுதி டெல்டா அருகிலேயே இருக்கு. அடர்ந்த மேகங்கள் அங்கேயே இருக்கிறதுனால தொடர்ந்து அங்க மழை பெய்யும். காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் மேற்கு நோக்கி நகரும் போது உள் மாவட்டங்களான கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு மற்றும் தென் மாவட்டங்களான நெல்லை, தென்காசி, விருதுநகர் இது போன்ற மாவட்டங்கள்ல மழை பெய்ய வாய்ப்பு இருக்கும்னு அவர் தெரிவிச்சிருக்காரு.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.